வணக்கம். அதிகாரம் 58 கண்ணோட்டம். குறள் எண் 577. கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர், கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். கண்ணோட்டம் இல்லவர், கண்ணோட்டம் என்கிற அந்த ஒரு பரிவான ஒரு விஷயம், அடுத்தவர்களை பரிவோடு பார்க்கக்கூடிய அந்த ஒரு விடயம் இல்லாதவர்கள், இல்லாத கண்ணிலர், அவர்கள் கண் இல்லாதவரே. கண்ணுடையார், சரி, அப்போ கண்ணுடைய மக்கள் கண்ணோட்டம் இன்மையும், அதாவது கண்ணோட்டம் இல்லாதவராக இருப்பதும் இல். அதாவது கண் உடைய மக்கள் அப்படின்னு யாரையாவது சொன்னோன்னா அவங்க கண்ணோட்டம் இல்லாதவராக இருப்பது என்பதும் இல்லை. அதாவது இந்த குறள்லேருந்து நம்ம என்ன கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது கண்ணோட்டம் இல்லாதவரை நம்ம கண் இல்லை, கண்ணிலர் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கண் இருக்கக்கூடிய மக்கள் அப்படின்னு யாரையாவது சொல்லிட்டோம் அப்படின்னாலே அவங்க கண்ணோட்டம் இல்லாதவராக இருப்பதும் இல்லை அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: கண்ணோட்டம் இல்லாதவர் கண் அற்றவராவர். கண் உடைய மக்கள் என்று கருதப்படுபவர்கள் கண்ணோட்டம் இல்லாமலும் இருந்ததில்லை. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.